கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை ஆதியாகமம் 46:1. இஸ்ரவேல் தனக்கு உண்டான யாவையும் சேர்த்து கொண்டு புறப்பட்டு பெயெர்செபாவுக்கு போய் தன் தகப்பனாகிய ஈசாக்குடைய தேவனுக்கு பலியிட்டான். Genesis 46:1. So Israel set out with all that was his, and when he reached Beersheba, he offered sacrifice to the God of his father Isaac என்று வாசிக்கிறோம். எகிப்திலிருந்து வந்த யாக்கோபின் குமாரர்கள் தாங்கள் யோசேப்பை சந்தித்ததையும் அவர் எகிப்தில் அதிபதியாக இருக்கிறார் என்பதையும் கூறி யாக்கோபை ஆச்சரியத்திற்குள் மூழ்கடித்தனர். யாக்கோபு, என் குமாரன் யோசேப்பு உயிரோடு இருக்கிறானா, அவனை நான் போய் பார்ப்பேன் என்று சொல்லி தனக்கு தேவன் வானத்தின் வாசலாக வானத்தை எட்டும் ஏணி பார்ப்பதற்கு முன் பெயெர்செபாவிலிருந்து புறப்பட்டு சென்ற இடத்திற்கு மீண்டும் போய் அங்கே தன் குமாரன் யோசேப்பு உயிரோடு இருக்கிறதை நினைத்த மகிழ்ச்சியில் தேவனுக்கு பலி செலுத்தி நன்றி சொல்லும்படி புறப்பட்டு செல்கிறார். பெயெர்செபா என்றால் 7 கிணறு அல்லது ஆணையின் கிணறு என்றர்த்தம். கேராரூர் மக்கள் ஈசாக்கை துரத்தி விடுகையில் பெயெர்செபாவுக்கு சென்று ஈசாக்கு குடியேறி தங்கினார். அங்கிருந்து தான் யாக்கோபு லாபான் வீட்டுக்கு புறப்பட்டு வருகிறார். அது அவர்களுடைய குடும்பத்தின் முக்கியமான இடமாக கருதப்படுகிறது. தேவனுக்கு நன்றி உள்ள இதயத்தோடு கர்த்தரை ஆராதித்து பலி செலுத்துகிற ஒரு இடத்தை நோக்கி பெயெர்செபாவுக்கு யாக்கோபு கடந்து போனார் என்கிற செய்தியை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.